மூலப்பொருள் அழித்து காலனை உதைத்த மூலப்பொருள் அழித்து காலனை உதைத்த மாரி முத்தானே மாரி முத்தானே. தானம் கையாதே வந்து நடுவில் வந்தம்மை காரும் சங்கரா சிவ சங்கரா. தானம் கையாதே வந்து நடுவில் வந்தம்மை காரும் சங்கரா சிவ சங்கரா. ஆமை ஓலையை அணிந்து கத்தானே ஊரை நம்பினே வாதியே ஆரம் ஜோதியே. ஆமை ஓலையை அணிந்து கத்தானே ஊரை நம்பினே வாதியே ஆரம் ஜோதியே. கோயில் பன்றியின் கொம்பை புகழ்ந்து ஒழித்த ஈசா போற்றினேன் சாட்டினேன். பூமியில் பன்றியின் கொம்பை புகழ்ந்து ஒழித்த ஈசா போற்றினேன் சாட்டினேன். மூலப்பொருள பரமரவனற்றியல் ஆறு வரிகளாகி பரமனவனற்றியல் ஆறு வரிகளாகி பட்சமுடன் சரவணையில் உருவாய் நின்றேன்.
ஆ
இரமுடைய கார்த்திகை பெண்பாலை உற்றேன். ஈடில்லா பிரணவத்தை கற்றுக்கொண்டேன். பரமுடனே மாதனுக்கு மருகனானேன். பரமுடனே மாதனுக்கு மருகனானேன். கும்பர்கள் புகழ் வானவர்க்கு முருகனானேன். கரமுடனே அசுரருக்கு யமனாய் வந்த கந்தனனும் சிவசுப்பிரமணியன் வருகிறேன்.
கொளுத்தியா கொளுத்தியா.
சிவசுப்பிரமணிய சிவசுப்பிரமணிய கடமன் கந்த வேளாவன் வந்தே. பக்தா
பாரா எப்படி போய் மூஞ்சி பாரா. என்ன போறா ரொம்ப நேரம் அமைதியா உட்காந்து எங்கேருந்து வந்த? எங்கேருந்து?
ஒடிக்காத ஒடிக்காத பூமாத்த ஒடிக்காத. இந்த பாலகம் அந்த விளையாட்டு யாரப்பா?
ஏய் போற அரோகரா போற அரோகரா போற.
அரோகரா.
ஏய் நான் தான் திருப்பதி குஞ்சிலாடு குமரன் வந்துக்கிறேன்டா.
எங்கந்த எங்கந்த
குஞ்சிலாடு குமரன் வந்துக்கிறேன்.
எனக்கு முன்ன என்ன கேட்டாங்க பாத்தியா அவங்க?
என்னவா?
அது எங்க ஆடினுங்கிறதுன்னு கேட்டாங்களே இல்லையா?
ஏய் இந்த பாலக முடி மேல வந்து விளையாடுறது இருந்தது இரும்பேணும் அருவுக்குதா இல்லையா?
விளையாடுத்து யாருன்னு கேட்கிறேன். ஏன் என்ன
பாலகம் புலி மேல இரு மேல தானே ஆடும்.
ஈருமேனாத்தா
என்ன
இந்த முடி மேல வந்து ஏழு விளையாடுறது யாருன்னு கேட்கிறேன்.
போற அரோகரா போற.
அரோகரா.
ஏய் குஞ்சிலாடும் குமரன் வந்துக்கிறேன்.
முருகன் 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 வந்துக்கிறேன்.
டேய் முருங்கா பெருமா வந்துக்கிறதா? அங்க என்னடா ஆடுத்தாங்க?
முருங்கா பெருமாள் இல்ல, முருக பெருமாள் வந்து விளையாடுற.
இல்ல ஒருத்தவங்க ஜூம் பண்ணி எடுக்கிறான் பாரு.
ஜூம்
வா முருகப்பெருமான் வந்துக்கிற இப்பேற்பட்ட சபையில வந்துறேன்.
ஆ ஆ ஆ
என் தேவாலயம் எரியுதுடா.
மஞ்சள் தண்ணி தெளிக்கட்டுமா?
அறிவுக்குதா இல்லையா?
என்ன இது என்ன வைகாசி பந்து போச்சு.
இது என்ன மாசம்? வைகாசி பிறந்துச்சு. வைகாசி ஒன்னாம் தேதி.
ஆமா.
என்ன வெயில் மண்டை பொழக்குது.
ஆ
மஞ்சள் தண்ணி தெளிச்சா சூத்து மேல கொப்பளை போட்டுக்கும்.
என்ன பண்ணா?
அதனால ஒயின் ஷாப் போய் டேமே டக்காடு கோட்டு ரெண்டு வாங்காந்து.
ஆ ஆ கடை மூட்டைங்க வந்துட்டாரு. நான் எங்க போய் வாங்குறது?
டே டே டேனேட்டிடா அருவுக்குதாடா டே பலாக்கா.
ஆ டே நாட்டா?
இவன் வேற இங்க வேற ஜூம் பண்றாடா ஏறா.
சரி, ஆ டே நாட்டு விட்டு அக்காடு வாங்கினானே.
டேய் போனா போற கடை மூட்டுக்கிறேன்ற அருவுக்குதா இல்லையா?
ஓ ஆ என்ன
இங்க விற்கிறாங்க பாரு புலாக்கல.
எங்க?
டேய் பிள்ளாக்கள் விற்கிறாங்க பாரு, வாங்காந்து ஒன்று உள்ளு கூடு, ஒன்று மேலுக்கு தெளிடா.
ஆ ஆ என்ன பண்ணிட்டா? நீ தான் ஐடியா சொல்லு எனக்கு.
ஏடா தனால ஆறி போச்சுன்றான்.
ஆ
சோதிக்காதடா. டேய் என்னடா சரக்கு சில்லுன்னுக்குது?
பிரிட்ஜில் வச்சிருந்த பிரிட்ஜில்
எந்த பிரிட்ஜு? எங்க இது இந்த பிரிட்ஜு இல்லையா?
செய்யார் பிரிட்ஜு.
அதான் அதான் வர இருக்குது.
இடுகாத்தூர் பிரிட்ஜு.
இடுக்காத்தூர் பிரிட்ஜில் இருக்குது.
ஓஹோ, புளியார் சாதம் பெட்டிக்கு வச்சிருந்தேன்.
புதுசா கட்டிக்கிறான்டா அவன் தாங்க. டே உள்ளுக்குறா உள்ளுக்குறா.
உள்ளுக்கா
துப்பு போறாடே, துப்பிடுவானடே பார்த்து.
டேய் என்னடா சரக்கு உப்பு கேக்குது?
ஏய் இரு வாரேன் இரு.
சோதிக்காதடா டேய்.
என்ன சொன்ன?
சரக்கு என்ன உப்பு கேக்குது?
உப்பு கேக்குதா?
ஆ ஒயின் ஷாப் போக சொன்ன.
நீ எங்கப்பா சொன்ன? ஒயின் ஷாப்பா சொன்ன.
ஆ ஆ ஆ
ஒயின் ஷாப்புக்கு போனேன், கடை மூட்டுக்குது. அங்கே கடை மூட்டுன்னா பிளாக்ல வாங்க சொன்னேன்.
ஆமா,
பிளாக்ல வாங்கினாலாம் தான் போனேன்.
என்ன ஆச்சு?
அங்கே என்ன ஆச்சுன்னு கேளு.
ஏய்
போலீஸுக்காரன் சொல்ல தாங்க முடியல.
அதனால
அவங்க கது சாத்தி பூட்டு போட்டுக்கின்னு மூணாவது தெருவில் மூணாவது வீட்டில் போய் பார்த்துக்கினாங்க.
ஏய் அதுக்கு என்ன தான் பண்ண?
என்ன பண்ண?
ஏ ஆமா.
அங்கேருந்து போய் திரும்ப போன வையா திரும்பி வந்தேன்.
ஆ
போகும்போது ரெண்டு பேரும் சரக்கு வச்சிருந்தாங்க.
ஏ ஆ
அது பார்த்துட்டு போனேன். திரும்ப நான் அந்த இடத்துல வந்து நின்னுக்கினேன்.
ஆ ஆ டேய்
அந்த இடத்துல வந்து நின்னுக்கினேன். அவங்க ஏந்து போவாங்கன்னு பார்த்துன்னே இருந்தேன்.
என்னாச்சு?
அவங்க ஏந்து போனாங்க.
ஆ
அவங்க குடிச்சு போட்டு போனாங்க பாரு பாட்டிலு.
பாட்டில.
ஆமா, அதுல வந்து ஒரு வால் பாட்டில் இருந்துச்சு, ஒரு குண்டு பாட்டில் இருந்துச்சு.
ஆ ஆ அதனால
அந்த குண்டு பாட்டில் ஒட்டல கையில் எடுத்தேன்.
ஆ டேய் மூத்திரமா புச்சாந்து குடுக்குற உன் முஞ்சில கல் அடிச்சுக்கிண்டா.
மூத்தத்தை பிடிச்சின்னு வந்துட்டேன் உட்காந்து. என் குஞ்சு தான் மணி நேரம் இருக்கிற சந்தை குஞ்சுல நல்லா இல்லையா?
யாரா தான் குத்தா சரக்க அவன் அவன் மூஞ்சிலாச்சு போனா போட்டோம்.
சந்தோஷ. ஆ ஓஹோ ஆ என் குடும்பத்தை தான் சொல்லணும்.
ஏய் மலையேறி போப்பாரு. உன் உடம்புல என்ன குறை இருந்தா கேட்டுக்கிட்டா சொல்லும்.
ஆமா.
ஓஹோ.
எப்படி அப்படியா கீது?
ஏய்
இப்போ அது என்ன பண்றதுன்னு நான் இப்ப தக தவசுங்கிறேன்.
டேய் நேரா கூற்றம் பண்ணி செல்வம் மெய்த்தானே.
ஆ நான் தான் நானே தான்.
செல்வம் மெய்த்தா உனக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷமா ஒரு மாசமா புள்ளெல்லாம் இருந்த ஆண்டவா உன் கடா சூத்தால டேய் கடைச்சாத்தால என் முண்டாட்டி வகுத்துல ஒரு பூவை காய போட்டுச்சுன்னா உன் சன்னதிக்கு தாய் போட்ட குத்தின வர பெறாத்தினேன்.
ஆ கரெக்டா சொல்லு பகவானே. ஆ ஆமா. ஆமா.
நீ பெறாத்தினோ இல்லையோ அப்பயே நான் குத்தினடா உன் முண்டாட்டிக்கு புள்ள.
டா நீ நல்ல சாமியா, நீ வந்து இல்லை டூப்ளிகேட் சாமியா?
டேய் சோதிக்காதடா புலக்கா.
எங்கன்னா முருகனு கூட தாளிப்பிட்டு குத்திட்டு வருவாங்களா?
ஏண்டா காவடி எத்தின வரன்னு பெறாத்தினே இல்லையா?
ஆ அப்படி சொல்லு.
காவடி எத்தின வர ஆண்டவா அப்படின்னு பெறாத்தினே இல்லையா?
ஆ பெறாத்தீங்கண்ணா பெறாத்தீங்கண்ணா.
பெறாத்தின நீ பெறாத்தினே இல்லையோ அப்பயே குத்தினாடா நான் உன் முண்டாட்டிக்கு புள்ள.
ஆமா. ஆ
அடா டேய் சோதிக்காத.
நான் உன்னை என்ன தான் சொல்றதுன்னு தெரியல. நீ எங்க பொண்டாட்டி புள்ள கொடுக்குற வேணும், நான் வெங்காயம் வெட்டியிருந்தேனா
ஏண்டா அதுக்குன்னு நான் திருத்தணிலிருந்து வண்டி ஏத்தின்னு கூட்டுக்கு வர முடியும் பெட்ரோல் போடுங்கண்ணா.
என்ன பண்ண?
அருள் குத்துடா.
நீ வந்தாலும் வருவ திடனும் வந்த பையன்.
முந்நூறு ரூபாய் ஏழாயிரத்தின்னு போயிட்டு நான் வீட்டுக்கிட்டு மணி அதுதான்
அதுதான் அதுதான் தப்புதான்.
டேய் அருள் அருள் குத்த போனா போட்டோம்.
ஆ ஆ ஆமா.
இதெல்லாம் எப்படி தெரியும் கேக்குறியா? எப்படி தெரியும் கேக்குற?
எப்படி தெரிந்தா கேக்குறேன்.
ஆனா பாவி வரவேல காஞ்சி கூட்டுறல சொன்னியடா.
ஆ சார் நான் தான் சொல்லிவிட்டேனா?
பின்ன என்ன போனா போட்டோம்.
ஆ
டேய் சோதிக்காத, நான் மலையேறி போறேன்.
நீ உண்மையான சாமி தானே?
சோதிக்காதடா.
என் மகமுட சாமி இப்பதான் உனக்கு கேட்குறேன்.
மழை வரும்.
தா
மயவரம் மயவரம்.
சரி நீ உண்மையான சாமி தானே?
ஏய் சோதிக்காத.
பகவானே, அதிகமா வெயில் காயுது, எங்க ஊருக்கு மழை வருமா?
என்ன? ஆமா. டேய் மழை வருமான்னு கேக்குற.
ஆ ஆமா.
இது என்ன மாசம்?
என்ன வைகாசி மாசம்.
வைகாசி. ஒன்னா போயிட்டு வந்தா தான் ஒன்னாம் தேதியா இல்லை இன்னைக்கே ஒன்னாம் தேதியா?
இன்னைக்கு ரெண்டு.
அது எனக்கு தெரியாது, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
போயிட்டு வெஞ்சா ரெண்டாம் தேதி. போயிட்டு வந்துச்சா? டேய் சோதிக்காத.
ஓ ஆ ஆ ஆ
வைகாசி போய் ஆவணி மாசத்துல பிசு பிசுன்னு மழை வந்து இந்த இடுகாத்தூர்ல நாலு கேள்வி அடிச்சு பார்க்கறா.
ஆ ஆ சரி, இன்னும் ஒரு மாசம் கம்மியா சொல்லுங்க, எப்படி ஆச்சு?
தொடர்ந்து நாடகம் அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்குதுடா.
ஓஹோ, அதனால
மழை வந்தா நாடகம் கெட்டு விடுமே, அதனால தள்ளி போடுறேன்.
ஆஹா சரி, நீ சொன்னதெல்லாம் மொத்தம் கரெக்டு தான்.
ஆ ஆமா சோதிக்காத.
நீ உண்மையான சாமி தானே? உண்மையான சாமியா இருந்தா என் கையில கத்து சொல்லு பார்க்கலாம்.
ஏய் வயிற்றுக்கு சோறு துண்டியா பீ துண்டியாடா?
இல்ல பூரி சாப்பிட்டு வந்தேன். எதுக்கு பார்த்தாலும் இப்படியே பேசுறேன். நான் என்ன பண்றது?
டேய் கைய மூடின்னு காமிச்சா எப்படிடா ஆண்டவனுக்கு கண்ணு தெரியும்? கைய தலையடா.
என் கையில வச்சுக்கிற பொருள் என்னன்னு சொல்லுன்னு கேக்குறேன்.
உன் கை உள்ள ரத்தம் ஒருத்தி எலும்புக்குதுடா.
பகவானே, என் கையில வச்சுங்கிற பொருளை கேக்குறேன்.
கேட்டியோ இல்லையோ சாமி மலையேறி என்ன ஏன் செய்யற?
அப்படியே போயா.
ஏய் தபர ஏய் புடுடாங்க.
ஆ போடாண்ண. டேய் போடா.
சரியா? பம்பக்காரு ஒரு கூழ் ஊத்துனா ஓங்கி ஓங்கி அடிச்சு கிடப்பான்.
ஆ
அப்பத்தான் வராத சாமி கூட ஏதோ சும்மா நின்று இருப்பாங்க. அப்படியே கோயில் தானே வந்து ஆடுவாங்க. அவங்க ஏதோ ஆடுறாங்கப்பா. இந்த உன்ன இருக்கிற பிள்ளை பெரிய மனுஷன் என்ன தெரியுமா பண்ணுவான்?
நான் பிள்ளைக்காவா?
வேப்பலையோ திருநூறு எடுத்து வச்சுக்கின்னு என் கையில் இருக்கு என்ன சொல்லு சொல்லுனா விற்கிற மலையை எடுத்து போவாது.
ம்
வேற எப்படி என்னடாவா?
ஏய், அவன் வந்து கரெக்டா சோதிச்சு பாக்குறான்.
ஓ ஓ சோதிச்சு பார்க்கறான்.
சாமி உண்மையான சாமியா தான் சொல்ல வேண்டியதானே.
விற்கிற போத மயிரப்படா.
உன்னாட தேவடியா பையன் சாமியா இருந்தா ஏன் இப்படித்தான் பேசுவேன்?
சரி, என் உடம்புல அச்சு போட்ட மாதிரி என்ன காரணம்?
ஆ ஆ பையா குரு, உன் மேல முருகர் வந்துடுறா.
ஓ ஆ ஏமலையா?
ஆ
அடா பாய், குளிச்சே முப்பது மாசம் முப்பது வருஷம் ஆகுதாடா.
அதே மாதிரி தேவடியா பையன் மேல தான் ஒத்தம்.
ஓ ஆனா உண்மைதான்.
ஆமா ஆமா.
இப்பெல்லாம் சூத்து கூட கை வித்துல பூரா.
உமால பிளாஸ்டிக்ல தொடச்சு எடுத்துக்கடா சிறு.
ஓஹோ, அதுக்கு தான் உன் மேல வந்துச்சு முருகன்.
ஓ வந்துச்சு. போனா பட்டோம்.
ஆ இப்ப எங்க போறேன்னு கேக்குறேன்.
எங்க போறேன்னு கேக்குறா. நேரா திருத்தணிக்கு போறேன்.
முருகன் முருகன் இடத்துக்கு பாக்கத்துக்கு.
திருத்தணிக்கு போறேன்பா. போறத்தம் போறேன்.
ஆ என்ன சாப்பிட்டு போற?
என்ன சாப்பிட்டு போற? பன்னிக்கறி நாலு கிலோ எடுத்த, நாலு கிலோ சாப்பிட்டேன். ரெண்டு கிலோ தோல் மேல கூலிங் இது கூலிங் கூலிங் போட்டு மாட்டா.
இதே மாதிரி யாருன்னா அந்த ஊர்ல நாலு பேர் போக சொல்லு.
ஏன்னா என்ன வெயில ஒன்றும் உடம்பு தாங்கலப்பா.
உன்ன மாரி. ஆ லெமன் சாதம் தயிர் சாதம் தான் சாப்பிட்டு போவாங்க.
இப்போ என்னன்றீங்க? ஏ அந்த யமன் சாதம் தயிர் சாதம் நம்மளுக்கு செட் ஆகாது.
ஆ
உமா நேரம் பண்ணி.
அதனால சாப்பிட்டு போறேன்ற. நீ அங்கெல்லாம் போவாத.
ஏய் அவன் அங்க இருந்தா இங்க தங்குறாரு.
உன் பக்திக்கு மெச்சு இந்த முருகன் தான் இருக்கிறாரு. அன்னார் இடத்துல போய் சென்று நீ அருள் பெற்றுக்க போ.
ஓ அப்புறம் ஐயா கோவிந்தா பெருமானே, இது முதலுக்கே மோசம் போட போறேன். நீ என்ன ஆளா இருப்பியா நீ? முருகா
ஐயா
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, வள்ளி தேவானை யாரு வைக்கிறான்?
முருகர் ஒரு வெக்கம்தான்.
அப்படியே சுளுக்கு எடுத்து விடுறீங்க.
வள்ளி தெய்வானைக்கு அரோகரா.
ஓ ஓ என்ன என் வாயில் போட விடுறா.
திருடனுக்கு பையன் திக்கோய பையா. ஏய்
அடா போரில் விடு, நொயில விடு.
என்னால முடியல கூட சந்தோஷம் விட்டுருவேன். வள்ளி தெய்வானைக்கு அரோகரா.
துக்குனிடே தாக்குறீங்களா?
என்ன ஆ வா.
ஐயா முருகா,
பக்தா.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் முருகா.
ஆ
இரு, வந்தது வந்த வந்தது வந்தே இந்த ஜோஸ் சிரிப்பு கையிலே தந்துக்கிறேன்.
ஆ ஆ டேய்,
வேற வேற என்ன வேற என்னன்ற உன் உன் பக்திக்கு மெச்சி நான் யாரும் காவடியை தாங்க.
என்னது ஜெயில்ரா? டேய் பக்தா, என்ன காரணம்?
முருகா
ஆ?
குஞ்சிலாடு குமரனுக்கு. அப்பா என்னப்பா நினைச்சுக்கிறீங்க? என்ன?
குன்றிலாட குமரனுடா,
லாட்டி எடுத்தோம்னா பிச்சு விட்டுருவோம் அப்புறம்.
ஓ ஓ குன்றில் ஆடுமா?
குன்றிலாட குமரனுக்கு
இப்ப நான் என்ன
ஆ
நீ குஞ்சி.
குன்றில் ஆடும் குமரனுக்கு.
சத்தியமா சொல்றேன், உன்னை பார்த்தோன்னே இந்த ஜிக்கு கூட தானா தந்துருக்குதாரு.
வீட்டை போட்டு
என்ன பண்ணி எனக்கு
பார்த்தா தானா தருது.
முருகா முருகா சாமி அடிக்கூடாது.
பிச்சு விடுவோம் அப்படியே.
ஏ என்ன முருகா? முருகா உன்னுடைய பாதத்திற்கு பக்தர் கோடான கோடி வந்தனம்
இன்னைக்கு ஒரு நாளைக்கு நல்லா இரு. மச்சான்
மச்சான்.
யாரு மச்சான்?
சரி போனா போட்டோம். சரி ஆ ஏய் ஆமா ஏ தெளிவா சொன்னால் தெரியும்.
பக்தா போனால் பகட்டம். என் சபையின் முன்பாக வந்தேனே, யார் என்ற விளக்கம் சொன்னால் தெரியும்.
ஆமா.
நான் தமிழல் சேயல் முருகன் மனை உண்ட மார்பன். தமிழல் சேயல் முருகன் மனை உண்ட மார்பன். கடமன் கந்த வேலவன்
சிவசுப்பிரமணியன்
சிவசுப்பிரமணியன் இதோ கடமன் கந்த வேலவன் பாரு. பக்தா உமா பார்வதிக்கும்
முருகா இரு இரு முருகா, ரொம்ப நேரமா அந்த காவடி ஆடிங்க கிடக்குது. எதுவுமே ஒரு இடத்துல செலுத்திட்டு வந்துடுறேன்னு.
சரி செலுத்திட்டு வா.
என்ன காவடின்னு ஃபர்ஸ்ட் இதுதான் பூ இது அடா பூ பூ புஷ்ப காவடி அப்பா நினச்சிக்காத, போய் வந்துடுறேனே.
என்னடா காவடி இது? காலங்கள்லாம் உடச்சி வச்சிருவான் அப்புறம். அதான் ஏய் போயிட்டு வாடா போடா. அதே மாதிரி ஆயிடுவா என் மகனை போ. பக்தா வாடடி. கைலாயத்தையே கோயிலாக விட்டிருக்கக்கூடிய உமா பரமேஸ்வரனுக்கும் உமா பார்வதிக்கும் மகனாக ஜனித்த குன்றுகள் தோறும் குடியிருக்கக்கூடிய குமர கடவுள் நான் தான்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆஹா ஆ ஆ
அப்படி இருந்தாலும் இந்த உலகத்திலே எப்படி நான் ஜனித்தேன் தெரியுமா?
எப்படி?
பரமனுக்கும் பார்வதிக்கும் வாக்குவாதம் பிறக்க, அந்த வாக்குவாதத்திலே பரமனுக்கோ கோபம் பிறக்க, அந்த கோபத்திலே ஈஸ்வரன் நெற்றிக்கண்ணை திறக்க, அந்த நெற்றிக்கண்ணிலே ஆறு தீப்பொறிகள் பறக்க, ஆறு தீப்பொறிகளும் சரவண பொய்கையிலே விடுக்க, ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாய் உருவெடுக்க, இதை கார்த்திகை பெண்கள் பார்த்தெடுக்க, இதை பார்த்தார் உமா பார்வதி.
ஆ ஆ திறக்க, ஆ ஆ ஆமா. ஆடா குரு வாடா பையா. ஆ ஆ
ஆறு குழந்தைகளையும் ஓர் உருவாக்கி, ஆறு குழந்தைகளையும் ஓர் உருவாக்கி முருகன் என்று பெயர் வகித்து தன்னுடைய சக்தியெல்லாம் ஒன்றுபடுத்தி வேலாக்கி என்னிடத்திலே கொடுத்து, முருகா அறுபத்தாறாயிரம் கோடி அரக்க கூட்டங்களை அழித்து வா என்று எனக்கு கட்டளை.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
அதன் காரணமாக இந்த பூமியில் முருகனாக அவதரித்தேன்.
ஆ. ஆ. ஆஹா.
அப்படி இருந்தாலும் இந்த அறுபத்தாறாயிரம் கோடி அரக்க கூட்டங்களை அழிக்க சொன்னார்களே, நான் என்ன செய்தேன் தெரியுமா?
ஆமா. ஆ. என்ன செய்துங்க?
நான் பண்ணவர் பாகையை நீக்க விண்ணவர் தாயத்தை
பண்ணவர் பகையை தீர்க்க விண்ணவர்
திங்கள் போலவே காத்திக கொங்கை மானுட செங்கை வேலன்.
போலவே
பக்தா, அப்படி அறுபத்தாறாயிரம் கோடி அரக்க கூட்டங்களை அழிப்பதற்காக என் கரத்திலே வேலாக்கி கொடுத்திருக்கிறார்கள் உமா பார்வதி என்னுடைய தாய்.
சாமி. ஆ. ஆமா. ஆஹா. ஆ.
அப்படி இருக்க அன்றைய தினத்திலே அறுபத்தாறாயிரம் கோடி கூட்ட அரக்கங்களை அழித்தேன் அல்லவா?
ஆ. ஆ. ஆமா.
சூரன், சூரபத்மன், தாருகாசூரன், பானுகோபன் இப்படி சொல்லக்கூடிய அவர்கள் வம்சாவளி அனைத்தையும் அழித்தேன்.
ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆஹா.
அதை அழித்தது மட்டுமில்லாமல் இன்னும் யாரை அழித்தேன் தெரியுமா?
ஆ. யாரு?
அந்த கொடிய தாரூகன் தன்னை
கொடிய தாரிகள் தன்னை மடியும் மாடிய செய்தார்.
கொடிய தாரூகன்
கொடிய தாரிகள் தன்னை மடியும் மாடிய செய்தார்.
குலத்தை பக்தா, தாருகாசுரன் என்பவனை அழித்தேன்.
சாமி. ஆமா.
சூரன், சூரபத்மன், தாருகாசுரன் இப்படி அறுபத்தாறாயிரம் கோடி அரக்க கூட்டங்களை அழித்த காரணத்தினால் தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த வேலனுக்கு ஏதாவது பரிசளிக்க வேண்டுமே என்று என்ன செய்தார்கள் தெரியுமா?
ஆ. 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 ஆமா. என்ன செய்தார்கள்?
தன்னுடைய இடக்கம் தீர்த்த காரணத்தினால் எனக்கு ஒரு பரிசளித்தார்கள்.
ஆ. வேஷம் வரும்போது மட்டும் வை.
பக்தா, அது என்ன பரிசு தெரியுமா?
ஆ. ஆ. என்ன?
அந்த முடிமூட்டா
முடிமுடைந்த மகள் வடிவான குஞ்சாரியா.
முடிமூட்டை மகன் பரிவானே குஞ்சாரியால்
முடிமுடைந்த மகள் வடிவான குஞ்சாரியா.
தனியல் மாறாம செய்து பணியில்
பரகதிகள்.
பக்தா, அப்படி அரக்க கூட்டங்களை அழித்த காரணத்தினால் தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி மகிழ்ந்து எனக்கு ஒரு பரிசளித்தார்கள்.
சாமி. ஆ ஆமா. ஆ ஆஹா.
என்ன பரிசு தெரியுமா?
என்ன பரிசு?
தேவ இந்திரனுக்கு மகளாக பிறந்த தெய்வ யானையை எனக்கு பரிசளித்தார்கள்.
ஆ ஆஹா.
அப்படி மனமுடித்து சுகமாக வாழ்ந்து வருகிறேன்.
ஆ ஆ ஆ.
அப்படி இருந்தாலும் பக்தா, நாமும் வந்து வெகு நேரமாகிவிட்டது.
ஆமா. ஆ ஆமா.
என்னுடைய மனைவி அந்த புறத்தில் இருக்கிறது. தெய்வா, சீக்கிரம் அழைத்து வா.
ஆ அப்படியாக.